முன்னாடி மாநாட்டுக்கு முன்னாடி தலை சிறந்த ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் நடிகர் என்றால் விஜய் அவர்கள் தான் அவர் தான் உண்மையான சூப்பர் ஸ்டார் என்று பேசியவர் திடீர் என்று எங்களுக்கு எதிராக பேசுகிறார் என்றால் மிகப்பெரிய மக்களுடைய ஆதரவை தண்ணியல்பாக தமிழக கழகம் பெற்றுக் கொண்டிருக்கு அதை பொறுத்துக்கொள்ள முடியாதவர்கள் எங்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார் கூடுதல் சிறப்பு என்னன்னா அண்ணா சாட்டை அவர்களே ஒரு நடிகர் தான் உண்மை அவரும் ஒரு போஸ்ட் பல நடிச்சிருக்கிறார் சீமான் காவல்துறை அதிகாரியாகவும் நினைக்கிறேன் அந்த படம் வந்து விரைவில் வரும் நினைக்கிறேன் அப்போ அண்ணன் துறைமுருகன் அவர்களும் கூத்தாடிதான் சினிமா